வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தமக்கென ஒரு இடம், அழகான வாழ்க்கை, ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. வங்கிக் கணக்குகளுக்கு வரப்போகும் 6000 ரூபாய் உதவித்தொகை. பாடசாலை நேர அட்டவணை திருத்தம் வெளியான அறிவிப்பு. டிட்வா நிவாரண திட்டத்திற்காக களமிறங்கும் இந்திய அணி. தனக்குத்தானே குழி வெட்டிக் கொள்ளும் அரசாங்கம், நாமல் வெளிப்படை. விண்ணப்ப படிவங்கள் மும்மொழிகளிலும் வெளியிடப்படும், அமைச்சர் அறிவிப்பு. அதிகரிக்கப் போகும் மின்சார கட்டணம், வெளியான தகவல். தையிட்டி விகாராதிபதி யாழ் மாவட்ட செயலர் சந்திப்பு. மட்டக்களப்பில் அடுத்தடுத்து 3 பேர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. கட்டுநாயக்காவில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இந்தியர். 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் கீழ் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள அனைத்து வீட்டு திட்டங்களையும் உரிய காலத்துக்குள் நிறைவு செய்து மக்களிடம் ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த திட்டங்களின் செயற்பாடுகளை ஒரே நிறுவனங்களின் கீழ் மேற்பார்வை செய்வதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டின் கீழ் செயற்படுத்தப்படும் தமக்கென ஒரு இடம், அழகான வாழ்க்கை, தேசிய வேலை திட்டம் உள்ளிட்ட ஏனைய வீட்டு திட்டங்கள் மற்றும் தற்போதைய செயற்பாடுகளை மீளாய்வு செய்வதற்காக தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டின் கீழ் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக 10,200 மில்லியன் ரூபாய் செலவில் செயற்படுத்தப்படும் வீட்டு திட்டம் மற்றும் யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்த மக்களுக்காக 5000 மில்லியன் ரூபாய் செலவில் செயற்படுத்தப்படும் வீட்டு திட்டங்களின் திட்டமிடல், செயற்பாடு மற்றும் நிறைவு செய்யவுள்ள காலக்கெடு தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது அவதானம் செலுத்தினார். மேலும் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் கடந்த ஆண்டுகளில் ஆரம்பிக்கப்பட்டு இன்னும் முடிக்கப்படாத வீட்டு திட்டங்களை விரிவாக முடிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர் வழங்கல் அமைச்சர் வைத்திய சுசில் ரணசிங்க, வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர் வழங்கல் பிரதி அமைச்சர் DP Sarath ஜனாதிபதியிடம் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரஷல் அபேன்சு, வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர் வழங்கல் அமைச்சின் செயலாளர் பொறியியலாளர் எஸ் குமுதலால் பொகவத்த, திரைச்சேரியின் வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜூட் நிலக்ஷான் மற்றும் தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் தலைவர் JK Aravind Srinath உட்பட தேசிய வீடமைப்பு அதிகார சபை மற்றும் நிதி அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக 6000 ரூபாய் உதவித்தொகை வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள் இனிவரும் நாட்களில் இந்த உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். இதேவேளை பாடசாலை மாணவர்களுக்கு காலணி வாங்குவதற்கான வவுச்சர் விநியோகத்தை பிப்ரவரி 5ஆம் தேதிக்குள் அரசாங்கம் நிறைவு செய்யும் என்றும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் 2026ஆம் ஆண்டுக்கான பாடசாலை நேர அட்டவணையை திருத்துதல் மற்றும் கல்விசார் ஆளணியினரை பயன்படுத்துதல் தொடர்பில் கல்வி அமைச்சினால் அறிவுறுத்தல் கோவை வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய 2026ஆம் ஆண்டில் பாடசாலை நடைபெறும் நேரத்தை தற்போது நடைமுறையில் உள்ளவாறே முற்பகல் 7:30 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு அமைய புதிய கல்வி சீர்திருத்த செயல்முறையானது 2026ஆம் ஆண்டிலிருந்து தரம் 1 மற்றும் தரம் 6க்கு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்திய அணி ஆகஸ்ட் மாதத்தில் இலங்கைக்கு மேற்கொள்ள உள்ள சுற்றுப்பயணத்தின் போது கூடுதல் T20 சர்வதேச போட்டிகளில் விளையாட ஒப்புக்கொண்டுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் தலைவர் ஷமி சில்வா தெரிவித்துள்ளார். இந்த முடிவு டிட்வா சூறாவளி காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் மற்றும் மறுசீரமைப்பு பணிகளுக்கு ஆதரவாக எடுக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்த விடயத்தில் பேசிய சில்வா, இந்திய தேசிய கிரிக்கெட் அணி இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்காக இலங்கை வரும்போது அந்த சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக கூடுதல் T20 போட்டிகள் நடாத்தப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். டிட்வா சூறாவளி காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் பெரும் சேதங்கள் ஏற்பட்ட நிலையில் இலங்கையுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் அடையாளமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். மேலும் கடந்த டிசம்பர் மாத இறுதிக்குள் சூறாவளி நிவாரண நிதி திரட்டுவதற்காக 2 T20 போட்டிகளில் விளையாட இந்தியா ஒப்புக்கொண்டிருந்ததாகவும், ஆனால் குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்ய முடியாத நிலை, குறிப்பாக ஒளிபரப்பு நிறுவனம் கிடைக்காததால் அந்த போட்டிகள் நடாத்த முடியாமல் போனதாகவும் சில்வா தெரிவித்துள்ளார். டிசம்பர் இறுதியில் வந்து 2 T20 போட்டிகள் விளையாட இந்தியா தயாராக இருந்தது. ஆனால் ஒளிபரப்பாளர்கள் இல்லாத காரணத்தால் குறுகிய நேரத்தில் அதை ஏற்பாடு செய்ய முடியவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறவுள்ள கூடுதல் T20 போட்டிகள் மூலம் அதிக அவசியமான வருமானமும் நிவாரணப் பணிகளுக்கான கவனமும் கிடைக்கும் என சில்வா தெரிவித்துள்ளார். இந்தியாவின் ஆதரவுக்கு தமது நன்றியையும் அவர் தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியில் இலங்கையில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களை பாதித்து கடும் வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவுகளை ஏற்படுத்தியதுடன் வீடு, கட்டமைப்பு மற்றும் வாழ்வாதாரங்களில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் வெளிநாட்டு கிரிக்கெட் வாரியங்களுடன் இணைந்து சர்வதேச போட்டிகள் மற்றும் நிதி திரட்டும் முயற்சிகள் உட்பட பல நிவாரண நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றது. மேலும் பாகிஸ்தானுக்கு எதிரான வரவிருக்கும் T20 சர்வதேச தொடரில் இருந்து கிடைக்கும் வருமானம் வெள்ள நிவாரணப் பணிகளுக்காக வழங்கப்படும் என்றும் ஷம்பி சில்வா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் தனக்கான குழியை தானே வெட்டிக் கொள்வதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மத நிகழ்வொன்றின் பின் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். கடந்த ஆண்டு முழுவதும் தேசிய மக்கள் சக்தி பல்வேறு அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் அந்த காலம் பொதுமக்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு தாங்க முடியாத வரி விதிப்பால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய பேரழிவில் இருந்து உயிர்களை காப்பாற்றக்கூடிய சாத்தியம் இருந்திருந்தாலும் அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது என்றும் பொதுமக்களுக்கு அளித்த முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டது என்றும் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். பலர் தங்கள் வாழ்க்கை மற்றும் வீடுகள் குறித்து நிச்சயமற்ற நிலையில் தங்குமிடங்கள் மற்றும் தற்காலிக முகாம்களில் புத்தாண்டில் நுழைய வேண்டியிருந்தது. பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதாக ஜனாதிபதி உறுதியளித்தார். அந்த வாக்குறுதிகள் இன்னும் முறையாக நிறைவேற்றப்படவில்லை. அரசாங்கம் இழப்பீடு வழங்குவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் மற்றும் குடிபெயர்ந்த குடும்பங்களை அவர்களின் வீடுகளில் மீள் குடியேற்றுவதற்கு அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும். எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகள் சுட்டிக்காட்டிய பிரச்சினைகளில் அரசாங்கம் கவனம் செலுத்தவில்லை என்றாலும் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அரசாங்கம் உடனடி கவனம் செலுத்த வேண்டும். இருப்பினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற வகையில் நாங்கள் தொடர்ந்தும் எங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் உள்ள கிராம சேவகர் பிரிவுகளில் மக்களுக்கு மிகவும் அவசியமான விண்ணப்ப படிவங்களை மும்மொழிகளிலும் வெளியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நிதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். அதன்படி மக்களுக்கு தேவையான 22 விண்ணப்பங்கள் தற்போது மும்மொழிகளிலும் பிரசுரிப்பதற்கு தயார் நிலையில் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் மாதத்திலிருந்து அரசு துறையின் அனைத்து படிவங்களையும் பொதுமக்கள் 3 மொழிகளிலும் பெற்றுக்கொள்ள முடியும். கிராம சேவக பிரிவில் மக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான சில விண்ணப்பங்கள் இருக்கின்றன. அவை பல இடங்களில் சிங்கள மொழிகளில் மாத்திரமே இருப்பது எமது அமைச்சு அடையாளம் கண்டுள்ளது. வடக்கில் அவை தமிழ் மொழிகளில் கிடைத்தாலும் ஏனைய மாவட்டங்களில் தமிழ் மக்களுக்கு அவை தமிழ் மொழிகளில் கிடைப்பதில்லை. எனவே அவர்களின் நலன் கருதி மக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான 22 விண்ணப்பங்கள் தற்போது மும்மொழிகளிலும் தயார்படுத்தப்பட்டுள்ளதுடன் அவற்றை விரைவில் மக்களுக்கு வெளியிடுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. எனினும் அதற்கு முன்னர் இந்த விண்ணப்பங்களை இம்மாத இறுதி அல்லது அடுத்த மாத ஆரம்பத்தில் இணையதளத்தில் வெளியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான மின்சார கட்டணங்களை திருத்துவதற்கான முன்மொழிவை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. அதன்போது ஆண்டின் முதல் காலாண்டில் மின்சார கட்டணங்களில் 11.57% அதிகரிப்பு தேவை என்று சபை தெரிவித்துள்ளது. பொது பயன்பாட்டு ஆணைக்குழு வெளியிட்ட ஆவணங்களின்படி இந்த முன்மொழிவு ஜனவரி முதல் மார்ச் 2026 வரையிலான காலகட்டத்திற்கான மின்சார கட்டணங்களை உள்ளடக்கியது. இது வீட்டு, மத, தொழில்துறை, வணிகம் மற்றும் பிற நுகர்வோர் பிரிவுகளில் எரிசக்தி கட்டணங்கள் மற்றும் நிலையான மாதாந்திர கட்டணங்களில் திருத்தங்களை மேற்கொள்ளும். இந்நிலையில் குறித்த முன்மொழிவு நடைமுறைப்படுத்தப்படுமாயின் வீட்டு மின்சார நுகர்வோர் அனைத்து நுகர்வு தொகுதிகளிலும் யூனிட் விகிதங்கள் மற்றும் நிலையான கட்டணங்கள் இரண்டிலும் அதிகரிப்பை காண்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டி திச விகாரையின் விகாராதிபதி ஜின்தோட்ட நந்தராம தேரரை யாழ் மாவட்ட செயலர் ம. பிரதீபன் நேற்று தினம் தையிட்டி விகாரையில் நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். கடந்த 31ஆம் திகதி தையிட்டி விகாரைக்காக காணிகளை இழந்தவர்களை மாவட்ட செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியதன் தொடர்ச்சியாக தையிட்டி விகாராதிபதியை நேற்றைய தினம் சந்தித்ததாக மாவட்ட செயலர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தையிட்டி திச விகாரைக்கு சொந்தமான காணி இருக்கும்போது தமிழ் மக்களின் காணிகளை அடாத்தாக கையகப்படுத்தி இராணுவத்தினரிடம் இணைந்து விகாரை கட்டியமை மகா தவறு. அதனை பௌத்த துறவி செய்திருக்க கூடாது என நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதி ஸ்ரீ நவகட பதும கீர்த்தி திச தெரிவித்துள்ளார். நாகதீப விகாராதிபதி தலைமையிலான பௌத்த பிக்குகள் அடங்கிய குழுவினர் நேற்று தையிட்டி விகாரையில் அமைந்துள்ள பகுதியை நேரில் சென்று தையிட்டி விகாரைக்காக காணிகளை இழந்தவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளதுடன் திச விகாரை முன்னர் இருந்த இடத்தினையும் திச விகாரைக்கு சொந்தமான காணிகளையும் அவர்கள் பார்வையிட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த 12 மணித்தியாலத்தில் ஒரு யுவதி உட்பட 3 பேர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் மட்டக்களப்பு அரசடியில் வர்த்தக நிலையங்களுக்கு முன்னால் நடாத்தப்பட்ட விளம்பர பலகையில் இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள செங்கலடி வைத்தியசாலை உள்வீதியில் உள்ள வீடொன்றில் நேற்று முன்தினம் இரவு 7 மணிக்கு 22 வயதுடைய யுவதியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். அத்தோடு அதே போலீஸ் பிரிவில் மயிலம்பாவளி பிரதேசத்தில் 22 வயதுடைய நபரும் இவ்வாறு தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து ஒரு சம்பவ இடத்திற்கு சென்ற திடீர் மரண விசாரணை அதிகாரி MSM Nazeer விசாரணைகளை மேற்கொண்டு சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு ஒப்படைக்குமாறு போலீசாரிடம் உத்தரவிட்டார். இது தொடர்பாக அந்தந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை நேற்று முன்தினம் 7 மணியிலிருந்து அதிகாலை 6 மணி வரை மட்டக்களப்பு மாவட்டத்தில் 3 பேர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் 3.419 கிராம் குஷ் போதைப் பொருளுடன் இந்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் 35 வயதுடையவர் என்றும் சந்தேக நபரால் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு 34.19 மில்லியன் என்றும் சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் பெங்காலிலிருந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் மூலமாக இலங்கைக்கு வந்துள்ளார். இதன்படி சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளும் மேலதிக விசாரணைகளுக்காக காவல்துறை போதைப்பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் வீதி விதிமீறல்களை கட்டுப்படுத்துவதற்காக இலங்கை காவல்துறையினரால் அறிமுகப்படுத்தப்பட்ட இ-டிராபிக் செயலியில் இந்த ஆண்டு புதிய வசதிகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த மேம்படுத்தப்பட்ட அமைப்பின் ஊடாக பாதசாரிகள், பயணிகள் மற்றும் சாரதிகள் சட்டவிரோத வாகனம் ஓட்டுதல் அல்லது போக்குவரத்து விதிமீறல்களை கண்டால் அது குறித்து உடனடியாக காவல்துறை தலைமையகத்திற்கு தகவல் வழங்க முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2025ஆம் ஆண்டில் வீதி விபத்துகளினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 322ஆல் அதிகரித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டில் 2287 பாரதூரமான வீதி விபத்துகள் பதிவாகியிருந்ததுடன் அவற்றின் மூலம் 2388 உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்தன. எனினும் 2025ஆம் ஆண்டில் பாரதூரமான விபத்துகளின் எண்ணிக்கை 2562ஆக உயர்ந்துள்ளதுடன் இதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 2710ஆக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை வேம்படி கடற்கரை பகுதியில் நேற்று மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவும் கடும் காற்று மற்றும் கொந்தளிப்பால் குறித்த பொருள் கரைக்கு அடித்து வரப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகின்றது. பாதுகாப்பு தரப்பினருக்கு சம்பவம் தொடர்பாக தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி கடற்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மக்கள் யாரும் அருகில் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை நாரந்தனை வடக்கு பகுதியில் மதுபோதையில் இருந்த கும்பல் ஒன்றின் தாக்குதலுக்கு இலக்கான இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புத்தாண்டு தினமான நேற்று முன்தினம் மாலை 6 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த இளைஞன் அப்பகுதியில் உள்ள கடையொன்றுக்கு பொருட்களை கொள்வனவு செய்ய சென்றபோது அவரை வழிமறித்த கும்பல் ஒன்று கை மற்றும் பொல்லுகளினால் தலை மற்றும் உடலின் பல பாகங்களில் கடுமையாக தாக்கியுள்ளது. இதன்போது இளைஞர் கூச்சலிட்டதை அடுத்து சத்தம் கேட்டு அயலவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். இதனை கண்ட தாக்குதலாளிகள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். தலையில் பலத்த காயங்களுக்குள்ளாகிய மயக்கமுற்ற நிலையில் மீட்கப்பட்ட இளைஞன் ஊர்காவத்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் மேலதிக சிகிச்சையின் அவசியம் கருதி அவர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். தாக்குதலை மேற்கொண்டவர்கள் சட்டவிரோதமாக மாடுகளை பிடித்து விற்பனை செய்யும் கும்பலைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. சில மாதங்களுக்கு முன்னர் இந்த கும்பல் மாடுகளை திருடிய போது பாதிக்கப்பட்ட இளைஞன் அவர்களை கையும் களவுமாக பிடித்து எச்சரித்துள்ளார். இதன் பின்னணியிலேயே பழிவாங்கும் நோக்கோடு இந்த தாக்குதல் திட்டமிட்டு நடாத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை போலீசார் பாதிக்கப்பட்ட இளைஞனிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மன்னர் நீதிமன்றத்திற்கு முன்பு கடந்த வருடம் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபர் நேற்று தினம் மன்னார் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது குறித்த சந்தேக நபரை சிஐடியினர் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள அனுமதி கோரிய நிலையில் மன்னார் நீதவான் குறித்த அனுமதியை வழங்கியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக சட்டத்தரணி எஸ். தினேஷன் கருத்து தெரிவிக்கையில், மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக கடந்த வருடம் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபர் மன்னார் போலீசாரால் கைது செய்யப்பட்டு B 925 என்ற வழக்கில் முற்படுத்தப்பட்டு குறித்த சந்தேக நபர் மன்னார் போலீசாரினால் முருங்கன் போலீஸ் நிலையத்தில் 2 நாட்கள் தடுத்து வைத்து காவலில் வைக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே அடம்பன் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் குறித்த நபரும் தொடர்பு இருப்பதாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஏற்கனவே குறித்த வழக்கினை குற்ற விசாரணை பிரிவினர் கையாண்டு வந்தனர். இதன் அடிப்படையில் அடம்பன் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கு குறித்த சந்தேக நபரை பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் முற்படுத்தப்பட்டு ஏற்கனவே 72 மணித்தியாலங்கள் கொழும்பில் உள்ள CID அலுவலகத்திற்கு தடுத்து வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தி குறித்த 72 மணித்தியாலங்களில் நேற்று மதியம் 1 மணியுடன் நிறைவடையும் சந்தர்ப்பத்தில் நேற்று தினம் CIDயினர் பலத்த பாதுகாப்பு மத்தியில் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். மேலும் முன்னிலைப்படுத்திய குற்ற விசாரணை பிரிவினர் குறித்து சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள இருப்பதால் குறித்த சந்தேக நபரை மேலும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள மன்றில் அனுமதி கோரியிருந்தனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டப்பிரிவு 9 கீழ் சந்தேக நபர் ஒருவரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய வேண்டுமென்றால் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியின் பேரில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள முடியும். ஆனால் CIDயினர் மதியம் 1 மணிக்கு முன்னர் பாதுகாப்பு அமைச்சிடம் இருந்து அனுமதி கிடைக்காத நிலையில் குறித்த அனுமதிக்கு ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்ட நிலையில் குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் 12ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் இலங்கையில் பாதுகாப்பு அமைச்சரான ஜனாதிபதியிடமிருந்து தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்ற நிலையில் CIDயினர் நகர்த்தல் பத்திரம் மூலம் குறித்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நிலையில் குறித்த சந்தேக நபரை 90 நாட்கள் CIDயினர் விசாரணைக்கு தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. தமக்கென ஒரு இடம், அழகான வாழ்க்கை, ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. வங்கிக் கணக்குகளுக்கு வரப்போகும் 6000 ரூபாய் உதவித்தொகை. பாடசாலை நேர அட்டவணை திருத்தம் வெளியான அறிவிப்பு. டிட்வா நிவாரண திட்டத்திற்காக களமிறங்கும் இந்திய அணி. தனக்குத்தானே குழி வெட்டிக் கொள்ளும் அரசாங்கம், நாமல் வெளிப்படை. விண்ணப்ப படிவங்கள் மும்மொழிகளிலும் வெளியிடப்படும், அமைச்சர் அறிவிப்பு. அதிகரிக்கப் போகும் மின்சார கட்டணம், வெளியான தகவல். தையிட்டி விகாராதிபதி யாழ் மாவட்ட செயலர் சந்திப்பு. மட்டக்களப்பில் அடுத்தடுத்து 3 பேர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. கட்டுநாயக்காவில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இந்தியர்.